Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்பம் தரும் திருப்புகழ். திருப்புகழ் அப்படின்ற வார்த்தையை சொன்னால் வாய் மணக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், திருப்புகழில் இருக்கிற பாடல்களை பாடினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மணக்கும். திருப்புகழில் கொடுக்கப்பட்டிருக்க பாடல்கள் அனைத்தும் அவ்வளவு அருமையான பாடல்கள். உங்களுக்கு வேலை வேணுமா, அதுக்குன்னு குறிப்பிட்ட திருப்புகழ் இருக்குது. உங்களுக்கு நோய் தீரணுமா, உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் தீரணுமா, அதுக்குன்னு இருக்கிற குறிப்பிட்ட திருப்புகழை பாடலாம். அடுத்த சொந்த வீடு அமையணுமா, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட திருப்புகழை 48 நாள் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த 48 நாள் முடியறதுக்குள்ளவே உங்களுக்கு அதுக்கான திருப்பங்களை இந்த திருப்புகழ் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற கூற்று இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா, அருணகிரிநாதர் அவர்கள் இந்த திருப்புகழை பாடுறதுக்கு வார்த்தைகளை எடுத்து கொடுத்தவரே நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமான். அதனால் இந்த திருப்புகழை பாடும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த அருணகிரிநாதர் அவர்கள் முருகர் சொல்ல அவர் எடுத்து கொடுத்த வார்த்தையை பயன்படுத்தி எழுதின முதல் பாடல்.
முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிறை சத்திச் சரவண முத்துக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்துமு வர்க்கத் தமரரும் அடிபேண பத்துத்தலை தத்தக் கணதொடு ஒற்றைக்கிரி மத்தப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிர தத்தக் கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வது ஒருநாளே. தித்தித்தெய ஒத்தப் பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட் நகடிக்கக் கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்குத்தொகு தொக்குத் தொகுதொகு சித்ரப்பவு ரிக்குத் திரிகடுக எனவோத
துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகுகுகு குத்திப்புதை பொக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்ற நட்புற்றவரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொருளற பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு முடியும் இந்த பாடல். என்னடா திடீர்னு சொல்லிட்டு அவங்க ஹிந்தி ஃப்ரெஞ்சு டீச்சர் ஆச்சே, ஹிந்தி ஃப்ரெஞ்சில் ஏதோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இதுதான் நான் சொன்ன திருப்புகழில் வரக்கூடிய முதற் பாடல். இந்த ஒரு பாடலை முதல்ல நம்ம பாராயணம் பண்ண தொடங்கிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் மேலும் மேலும் பல முன்னேற்றங்களை நோக்கி போகிறதுக்கான வழிகளை இந்த ஒரு பாடல் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பாடலை முதல்ல நம்ம கொடுத்துருக்கேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.